Welcome to Shehzaad view. இன்னைக்கு மகாநதி சீரியலில் ஸ்டார்டிங்கில் யமுனா உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. நிவினுக்கு வந்து ஃபோன் போடுறாங்க. நிவின் வந்து ஃபோன் எடுக்கவே இல்லை. திரும்ப திரும்ப அடிச்சிட்டே இருக்காங்க. ஆனால் நிவின் வந்து ஃபோனை எடுக்கலை. உடனே வந்து யமுனா கதறி அழுதுகிட்டு தனியாக உட்காந்துருக்காங்க. நிவின் வந்து போயிட்டுருக்காரு பைக்கில். அப்போ வந்து வண்டியை நிப்பாட்டிட்டு சரி நம்ம விஜய்க்கு ஃபோன் பண்ணி பேசுவோமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை எடுக்கிறாரு. ஃபோன் எடுத்து பார்த்தோன்னே வந்து யமுனாவோட கால் நிறையா தடவை வந்திருக்கு. ஐயோ இந்த இம்சை எதுக்கு எனக்கு ஃபோன் பண்ணுதுன்னு தெரியலையே, சரி பேசுவோமா வேணாமா அப்படின்னு யோசிச்சு ஐயோ பேச வேணாம், நம்ம வந்து விஜய்கிட்ட பேசுவோம் அப்படிங்கிறாரு. அப்புறமாட்டி சரி வேணாம் நம்ம விஜயை போய் நேர்லேயே பார்த்துருவோம்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு விஜயை பார்க்குறதுக்காக ஆஃபீஸ்க்கு போகிறாரு. ஆஃபீஸ்க்கு போய் சொல்கிறாரு இந்த மாதிரி நான் விஜய் சாரை பார்க்கணுன்னு. அப்போ வந்து விஜய் வந்து நிவின் வந்திருக்காருன்னு சொன்னோடனே டென்ஷன் ஆயிடுறாரு. ஐயோ இவன் எதுக்கு இங்கே வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு சரி வெயிட் பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு நிவின். அப்போ இவர் போய் எட்டி பார்க்குறாரு. ஐயோ தெரியாதனமாக ஆர்வ கோளாறுன்னு நம்ம வந்து காவேரியை திட்டுவோம், நம்ம இப்போ ஆர்வ கோளாறுல இவனை வர சொல்லிட்டோமே, இப்போ நம்ம எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு தானே புலம்பிக்கிட்டு இருக்காரு. நம்ம செய்கிறது கரெக்டாக தப்பா அப்படின்னு பல கேள்வியை தனக்குள்ளேயே கேட்டுக்கிட்டு சரி நம்ம செய்கிறது கரெக்டு தான், காவேரியோட வாழ்க்கைக்காக தானே நம்ம நிவின்கிட்ட பேசணும், இப்போ தான் நம்ம பார்த்துக்குவோமே காவேரியை, இனிமேல் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக சமாதானப்படுத்திக்கிறாரு அவரே. அதுக்கப்புறம் ரிசப்ஷனுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எனக்கு மீட்டிங் இருக்குது, நிவினை போக சொல்லுங்கள், நான் அப்புறம் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அவங்களும் வந்து நிவின்ட்ட வந்து இந்த மாதிரி சாருக்கு மீட்டிங் இருக்குது, நீங்கள் அப்புறம் வரலாம் சார் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியா அப்படின்னு யோசிச்சுட்டு நிவின் போயிடுறாரு. இதையெல்லாம் காவேரி பார்த்துட்றாங்க. பார்த்துட்டு அவ்வளோ ஆக்ரோஷமாக வந்து விஜய்கிட்ட போய் கேட்குறாங்க, எதுக்கு இப்போ இங்கே நிவின் வந்துட்டு போகிறான் அப்படின்னு. ஆஃபீஸ்க்கு 1000 பேர் வருவாங்க, இதெல்லாம் எதுக்கு நீ கேட்குற, சரி அதெல்லாம் விடு அப்படின்னு சொல்லிட்டு பேச்சை மாற்றி ஆஃபீஸை பற்றி பேசுகிறாரு. ஓ நீங்கள் மட்டும் தான் பர்சனல் பேசணுமா, நாங்களாம் பர்சனல் பேசக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. என்ன இப்போ உனக்கு பிரச்சனை, எதுக்கு நிவின் இங்கே வரான் அப்படின்னோன்னா எங்களுக்குள்ள 1000 டீலிங் இருக்கும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. உடனே வந்து காவேரி ஓகே அப்போ டீலிங் பேசுனது உண்மைதான் அப்படின்னு அவங்களுக்குள்ள அவங்களே வந்து யோசிச்சுக்கிட்டு அதான் நீங்கள் பேசிட்டீங்களே அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கட்டும் எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு நாளைக்கு உங்களுக்கு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து இங்கே யமுனா அழுதுகிட்டே இருக்காங்க. மறுபடியும் ஃபோன் போடுறாங்க. ஃபோன் போட்டோன்னே நிவின் எடுத்து எதுக்கு என்னை தொந்தரவு சரி, தயவு செஞ்சு என்னை விட்டுரு, நான் தான் சொல்கிறேன்ல அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஆனால் வந்து யமுனா வந்து ஏன் நிவின் நீங்கள் ஃபோனை எடுத்திருந்தா நான் ஏன் உங்களுக்கு இத்தனை தடவை ஃபோனை போட்டு நான் பேச போகிறேன், நீங்கள் ஃபோனே எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு என்னால் வந்து உங்களை மறக்க முடியலன்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. ஐயோ என்னை புரிஞ்சுக்க அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை நீங்கள் காவேரியை விட்டுருங்க, காவேரி அக்காவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நீங்கள் தான் நிவின் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு நிவின் டென்ஷன் ஆகி ஃபோனை வைக்கிறியா, என்கிட்ட பேசாத அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாரு.
அப்போ வந்து போய் உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க அவங்க. இங்கே ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து குமரனை வச்சு எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து காவேரி பதறி அடித்து ஓடுறாங்க. வேகமாக போய் கதவை பட் பட்டுன்னு தட்டுறாங்க. யமுனா வந்து டென்ஷன் ஆகி கதவை திறக்காமவே உட்காந்துருக்கா. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து வந்து கதவை திறக்கிறாங்க. கதவை திறந்தோடனே ஏன் என்ன அப்படின்னோடனே, இல்லை நான் இங்கே ஒரு வேலையாக வந்தேன், அதை இங்கே வந்து ரிலாக்ஸ் பண்ணலான்னு வந்தேன். உன் வீட்டில் போய் ரிலாக்ஸ் பண்ணு, அதுக்கு எதுக்கு இங்கே வர? அழகான குடும்பம் அழகான புருஷன் இருக்கும்போது நீ எதுக்கு இங்கே வர, அங்கே போ அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவள் வந்து டென்ஷன் ஆகிறா. உடனே வீட்டுக்குள்ளே இப்படி இப்படி தேடி பார்க்குறா. என்ன பார்க்குற, நான் ஒன்றும் செத்தெல்லாம் போயிட மாட்டேன், தற்கொலையெல்லாம் பண்ணிக்க மாட்டேன், நீ வந்து கவலைப்படாத, எனக்கு நல்லது செய்யணும்னு நினச்சின்னா
நிவினை விட்டு போயிரு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே காவேரி செம்ம டென்ஷன் ஆகிறாங்க. இதோடு இன்றைய எபிசோட் முடியுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.